ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்ம ஜோதிரகம் மற்றும் பிரம்ம சத் ஜெகத் மித்யா எனில் இந்த நான்கு வாக்கியங்களை பிரம்மோபதேசமாக தியானிப்பதற்கு சொல்லப்பட்டிருப்பதல்ல, இவ்விதமாகவும் பிரம்மத்தினுடைய நிலைமை என்று அறியும் பொருட்டாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதல்லாமல் பிரம்மத்தினுடைய நிலைமை அறிவதற்கு இரண்டு வாக்கியங்கள், அதாவது இரண்டு சொற்களும் கூட உண்டு. அதில் ஒன்று பிரம்ம ஜோதிரகம் என்பதாகும். அதாவது பிரம்மம் கூட்டல் ஜோதிஸ் கூட்டல் அகம், அதாவது தான் தானே பிரம்ம ஜோதிஸ் என்று பொருளாகிறது. அந்த பிரம்ம ஜோதிஸ் அகாரமான வெளியினுள்ளில் ஹம் என்ற பிரகிருதியாகி பின்னமாய், அதாவது வேறாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பிரகாசம் பின்னப்படாமல் ஒரே பிரகாசமாகி ஆதி அந்த விகினமாய், அதாவது அடிமுடியற்றதாய் தன்னில் அடங்குகிற நிலைமையாகும் பிரம்ம ஜோதிரகம். அப்பொழுது பிரம்ம ஜோதிரகம் என்கிற தியானமோ தியானிப்பதற்கு மற்றொன்றோ இல்லை. ஆறாவது வாக்கியம் பிரம்ம சத் ஜெகத் மித்யா என்றாகும். அதாவது பிரம்மம் கூட்டல் சத் கூட்டல் ஜெகத் கூட்டல் மித்யா, அதாவது தானாயிருக்கின்ற பிரம்மம் தன்னிலிருந்து உண்டாகின்ற சலனம் இல்லாமல் தன்னில் லயித்து ஆதி அந்த விகினமாய், அதாவது அடிமுடியற்றதாய் தானாய் தன்மயமாகி இருக்கின்ற நிலைமையாகும். அப்பொழுது பிரம்மம் மட்டுமாகிறது. அச்சமயத்தில் பிரம்ம சத் ஜெகத் மித்யா என்னும் தியானமோ தியானிப்பதற்கு மற்றொன்றோ இல்லை. இதல்லாமல் நானா விதத்தில் உள்ள மந்திரங்களைக் கொண்டும் மும்மூர்த்திகள் என்று சங்கல்பித்து தியானிக்கிறது கொண்டும் பல விதத்தில் உள்ள விரதாதிகள் அனுஷ்டித்து பட்டினி இருந்து நோய்வாய்ப்படுவது கொண்டும் பல ஜீவ வதைகள் செய்து யாகம் ஓமங்கள் என்று சொல்லி ஒவ்வொன்று செய்வது கொண்டும் சக்தி பூஜை என்று சொல்லி பூஜை செய்து கல் சாராயம் பிணம் முதலியவற்றை தின்றும் தலை சுற்றி நினைவு தடுமாறி விழுந்து பல் உதடு முதலியவற்றை காயப்படுத்திக் கொள்வது கொண்டும் காசி ராமேஸ்வரம் முதலிய இடங்களுக்காகும் என்று நினைத்து ஒவ்வொரு இடங்களில் சுற்றி திரிந்து நடந்து அலைந்து நோயுற்று அவதிப்பட்டு புத்தி முட்டி, அதாவது துன்புற்று கங்கா ஸ்நானம் என்றும் சேது ஸ்நானம் என்றும் எண்ணி ஒவ்வொரு ஆறுகளிலும் உப்பு ஜலம் நிறைந்த சமுத்திரங்களிலும் மற்றும் குளித்து சொறி சிரங்கு முதலியவற்றை பீடிக்க செய்வது கொண்டும் கைவல்யம் கிடைக்கிறதில்லை. இவ்விதம் செய்வதால் தன்னுடைய ஜீவசக்தி அதோகதியாகி நசித்து போவதல்லாமல் தன்மயமாய் தீருவதில்லை. தன்மயமாக வேண்டுமானால் முன் சொல்லியபடி தன்னுடைய சக்தி தன்னில் தானே லயிக்க வேண்டும். இதல்லாமல் வேறு யாதொரு வழியும் இல்லை. ஆத்ம வணக்கம்.